ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ Group 2 exam உங்களுக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ப்ரிலிமினரியில் எவ்வளோ கொஸ்டின் வந்து சரியாக பண்ணீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு வந்து செலக்ட் ஆக முடியும் அப்படின்றதையும், ஸோ நாளையிலேருந்து நம்ம சேனலில் Group 2 TEST BATCH வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றியும் ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் வந்து தமிழை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ Group 2 ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 150லேருந்து 55க்குள்ளே போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸோ ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ணிட முடியும். ஸோ அப்போ 150லேருந்து 55 போடணும் அப்படின்னா நம்ம ஜிகேல மோர் கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். ஸோ நடந்து முடிஞ்ச Group 4லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸோ புக்கில் இருந்து தான் நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 கேள்விகள் வந்து புக்கில் இருந்து கேட்டிருந்தாலும் மீதி 50 கேள்விகள் வந்து அவங்க அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ தமிழ் எவ்வளவு டஃப்பாக கேட்டாலும் நம்ம ஸோ ஒரு 70லேருந்து 75 கொஸ்டின் வந்து நம்மளால போட முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் இலக்கணத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, ஸ்கூல் புக்கை வந்து தரவாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ 75லேருந்து 80மே வந்து தாராளமாக போடலாம். ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 80+ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அப்போ 160. ஸோ 160லேருந்து ஒரு 5 கொஸ்டின் நீங்கள் கம்மியாக போட்டாலும் 155 அப்படின்றத வந்து இது பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் ப்ரிலிமினரியை வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இன்னுமே வந்து Group 4 பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஸோ கண்டிப்பாக வந்து ரீ எக்ஸாம்லாம் வைக்க மாட்டாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய Group 2லையும் வேகன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால ப்ரிலிமினரியை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்றதுல மட்டும் இப்போதைக்கு கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் உங்களுக்கு டோட்டலாக 25 டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு தமிழ் வந்து 100, ஜிகே வந்து 100 கொஷின்ஸ். ஜிகே வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த நம்பருக்கு வந்து பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப்பும் 9 மணிக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப்பும் வந்துடும். ஸோ OMR ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஆன்சர் எழுதி ஸோ உங்களுடைய மார்க்கை வந்து நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான போர்ஷன் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். டெஸ்ட் 1 அப்படின்னா ஸோ தமிழை வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு வந்து ஃபுல்லாக வந்து இதில் போட்டிருக்கோம். ஸோ இதை வந்து கிளியராக படிச்சிருங்க. ஸோ இது இல்லாமல் ஒரு சில அவுட் சோர்ஸ் வந்து உங்களுக்கு குரூப்பில் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஸ்கூல் புக்கை படிச்சிட்டிங்க அப்படின்னா மட்டும் அவுட் சோர்ஸை வந்து நீங்கள் படிங்க. ஸோ அவுட் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த புக்கு தான் இதுலேருந்து தான் கேட்பாங்க அப்படின்றது இல்லை. ஸோ இலக்கணத்தில் உங்களுக்கு எங்கெங்கே டாபிக் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜிகேக்கு வந்து நம்மளே வந்து மெட்டீரியல் வந்து குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், புக் பிடிஎஃப். ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், சரிங்களா? ஸோ ப்ரிலிமினரி வந்து ரொம்ப டஃப்பாக கேட்க மாட்டாங்க. ஸோ மெயின்ஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவுட் சோர்சஸ் வந்து நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும் ஜிகேவை பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ரிலிமினரிக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணாலே போதும். ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு சில டாபிக் வந்து நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 25 டெஸ்ட்டை வந்து கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ இன்றைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. நாளைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்றதால பே பண்ணுறதுல உங்களுக்கு சர்வர் இஷ்யூ வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நாளைக்கு எக்ஸாமுக்கு வந்து நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ தமிழுக்கான ஸ்ட்ராட்டஜி இதுதான், சரிங்களா? ஸோ தமிழுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கை தரவாக படிச்சிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் காமனாக கிடைக்கக்கூடிய அவுட் சோர்சஸ் அதை வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதையும் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. ஜிகேல மோர் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ஏன்னா ஜிகே நீங்கள் ப்ரிலிமினரிக்கு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை மெயின்ஸுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஜிகேல எந்த அளவுக்கு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோமோ ஸோ அந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் இருக்குது, ஓகேங்களா? ஜிகே அண்ட் மேக்ஸில் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த Test Schedule plus வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.